ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கோழி வளர்ப்பு பற்றி பார்ப்போம். இந்த கோழிங்க எல்லாம் எங்கள் வீட்டில் வளர்த்த கோழிங்க. சில நேரத்தில் வந்து அது வந்து ஃபன் பண்ணும். அந்த வீடியோங்க எல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். கோழி வளர்ப்பு வந்து நல்ல தொழில். இந்த தொழிலுக்கு எப்போவுமே வந்து நஷ்டம் வருவதில்லை. சிம்பிளாக செய்யணுன்னா முதல்ல வந்து ஒரு 30 கோழி வாங்கி விட்டால் போதும். ஒரு 10 சேவல், 20 பெடை கோழி வாங்கி விட்டால் போதும். அதுக்கு வந்து 6-7 மாதத்துல வந்து வளரும். வளர்ந்து முட்டை போடும். முட்டையை விற்கலாம், இல்லைன்னா இந்த போல் அடை வைக்கலாம். 21 நாளில் கோழி குஞ்சு பொரிக்கும். கோழி இப்போ தான் வெளியே போச்சு. வெளியே போன டைமில் வசமாக வீடியோ எடுத்துட்டேன். இல்லைன்னா என்ன விடாது. சேவல் வேறு காவலுக்கு இருக்குது. கோழி குஞ்சு வந்து இப்போ வந்து 150 வரைக்கும் விற்கலாம் ஒரு கோழி குஞ்சு. 21 நாளைக்கு பிறகு கோழி குஞ்சுகள் எல்லாம் பொரிச்சாச்சு. இதில் வந்து ஒரு 8 கோழி குஞ்சு இருக்குது. கோழி குஞ்சு வந்து கொஞ்சம் வளர்ந்து வருவது வரைக்கும் நம்ம வந்து இந்த செம்பிராந்து, நாய், குருவி இதுக்கிட்ட இருந்துலாம் நம்ம வந்து பாதுகாக்கணும். இல்லைன்னா அந்த செம்பிராந்து வசமாக தூக்கிட்டு பறந்து போய் தென்னை மரத்தில் இருந்துடும். அதனால இந்த போல் கூடெல்லாம் வச்சு பாதுகாக்கணும். கூடு வந்து 250 ரூபாயெல்லாம் நல்ல கூடு கிடைக்கும்.
இந்த கோழிங்க வந்து ஒரு 5 மாசத்துல எல்லாம் விற்றா வந்து ஒரு 400 ரூபாய்க்கெல்லாம் விற்கலாம் பார்த்துருங்க. எப்போவுமே இந்த தொழில் நல்ல தொழில், நம்பிக்கையாக செய்யலாம்.